வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் 9 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி வருவாய் அலுவலர்களை வாட்டி வதைக்கும் திட்டமான உங்களுடன் ஸ்டாலின் தொடர்பான அனைத்து பணிகளையும் செப்டம்பர் 25ஆம் தேதி முதலாகவே புறக்கணிப்பு செய்ய வேண்டும், மறு அறிவிப்பு வரும் வரை தொடர்ந்து இப்பணிகளை மேற்கொள்ள வேண்டாம் என வலியுறுத்தும் வகையில் பொன்னேரி வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு திருவள்ளூர் மாவட்ட வருவாய்த்துறை சங்கங்களில் கூட்டமைப்பு சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் மற்றும் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கத்தின் வட்ட ஒருங்கிணைப்பாளர் அன்புச்செல்வன், தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர் சங்கத்தின் வட்ட ஒருங்கிணைப்பாளர் கோவர்தனன், தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர் முன்னேற்ற சங்கத்தின் வட்ட ஒருங்கிணைப்பாளர் சகாய நிர்மலா, தமிழ்நாடு நில அலுவலர் ஒருங்கிணைப்பு சங்கத்தின் வட்ட ஒருங்கிணைப்பாளர் அரவிந்தன், தமிழ்நாடு கிராம உதவியாளர் சங்கத்தின் வட்ட ஒருங்கிணைப்பாளர் பாரதி ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் 100க்கும் மேற்பட்ட வருவாய்த்துறை அலுவலர்கள், பணியாளர்கள் கலந்து கொண்டனர்.
காலை முறை ஊதியத்தினையும் வழங்க வேண்டும், வழங்க வேண்டும். தமிழக அரசே, மாநில அரசே, அவகாசம் கொடு, அவகாசம் கொடு. உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்திற்கு அவகாசம் கொடு, அவகாசம் கொடு. தமிழக அரசே, மாநில
துறை அலுவலர்கள், நாங்கள் உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தினால் மனதளவில் நொறுங்கியுள்ளோம். சட்டத்தின் வழி நின்று, விதிமுறையின் வழி நின்று ஏற்க இயலாத மனுக்களையும் ஏற்க வேண்டும், ஏற்க வேண்டுமா? பயன்களை மக்களுக்கு கொண்டு செல்ல அவகாசம்தான் கேட்கின்றோம், அவகாசம்தான் கேட்கின்றோம். தமிழக அரசே, மாநில அரசே, வருவாய்த்துறை அலுவலர்களுக்கு ஏற்கனவே கிடையாது. தமிழக அரசே, மாநில அரசே, விண்ணப்பங்களை முடிக்க சொல்லி இரவு பகலாக அச்சுறுத்தல், வாரத்தில் அனைத்து நாட்களும் உங்களுடன் ஸ்டாலின் திட்டம். ஓய்வு வேண்டாமா, ஓய்வு வேண்டாமா? பதில் சொல், பதில் சொல். தமிழக அரசே, தமிழ் பதில் சொல், பதில் சொல். மாவட்ட ஆட்சியர்களும் மாவட்ட வருவாய் அலுவலர்களும் மாநில அளவிலான பட்டியலில் முதல் மறுக்கவில்லை, மறுக்கவில்லை. உங்களுடன் ஸ்டாலின் திட்ட பணிகளை மறுக்கவில்லை, மறுக்கவில்லை. மக்களுக்கு தொண்டு செய்யும் 25% உயர்த்தி வழங்கு. தமிழக அரசே, மாநில அரசே, அறிவிக்க வேண்டும், அறிவிக்க வேண்டும். பசலி ஆண்டின் துவக்கமான ஜூலை 1ஆம் நாளினை வருவாய்த்துறையின் தினமாக அறிவிக்க வேண்டும், அறிவிக்க வேண்டும். தமிழக அரசே, வருவாய் கிராம ஊழியர் இறந்தால், வருவாய் கிராம ஊழியர் பணியிடம்தான். என்ன கொடுமை, என்ன கொடுமை, என்ன ஆட்சி, என்ன ஆட்சி? கல்வி தகுதிக்கான பணியிடம் வழங்கப்பட்ட அரசாணை, முந்தைய அரசாணை. என்ன ஆட்சி, என்ன ஆட்சி? பதில் சொல், பதில் சொல். தமிழக அரசே பதில் சொல். தமிழக அரசே, மாநில அரசே, திரும்ப பெறு, திரும்ப பெறு. கிராம நிர்வாக அலுவலர்கள் கிராமத்தில் தான் குடியிருக்க வேண்டும் என்ற அரசாணையை திரும்ப பெறு. தமிழக அரசே, மாநில அரசே, நிரப்ப வேண்டும், நிரப்ப வேண்டும். 10,000க்கும் மேற்பட்ட காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும். தமிழக அரசே, மாநில அரசே, வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு நிர்வாகிகளை அழைத்து பேசு, அழைத்து பேசு, அழைத்து பேச மறுப்பாயானால் போராட்டங்கள் தீவிரமாகும். போராட்டங்கள் தீவிரமானால் வருவாய்த்துறையே முடங்கி போகும். எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை செய்கின்றோம். தமிழக அரசே, மாநில அரசே, தள்ளாதே, தள்ளாதே, போராட்டத்திற்கு தள்ளாதே. ஒன்றுபட்ட எங்கள் முன்னே தேர்தல் கால பணியின் போதும் பேரிடர் கால பணியின் போதும் வருவாய்த்துறை ஊழியர்களின் உயிருக்கு உத்தரவாதம் இல்லை. தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, பலியாவதை தடுத்து நிறுத்து. சட்டம் ஏற்று, சட்டம் ஏற்று, பணி பாதுகாப்பு சட்டம் ஏற்று. தமிழக அரசே, மாநில அரசே, நில அளவை உள்ளிட்ட அனைத்து நிலை அலுவலகங்களிலும் அவுட் சோர்சிங் நியமனத்தையும் தொகுப்பூதிய நியமனத்தையும் தற்காலிக நியமனத்தையும் தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. தமிழக அரசே, மாநில அரசே, குறைக்காதே, குறைக்காதே. கருணை அடிப்படையிலான பணி நியமனத்தினை 5% குறைக்காதே. தமிழக அரசே, மாநில அரசே, வட்டாட்சியர் அலுவலகம் வரை பூட்டப்படும், பூட்டப்படும்.
கூட்டமைப்பின் சார்பில் இன்று நடத்தப்படக்கூடிய இந்த காத்திருப்பு போராட்டமானது 3 மணி முதல் 8 மணி வரை நடைபெற உள்ளது. இதே போன்று போராட்டங்கள் நாங்கள் பல நடத்தினாலும் எங்களது இந்த 9 அம்ச கோரிக்கையினை தமிழக அரசு செவிசாய்ப்பதாகவே எங்களுக்கு தெரியவில்லை. முக்கியமாக இக்கட்டான ஒரு பணிச்சூழலில் இருக்கும் நாங்கள் உங்களுடன் ஸ்டாலின், நலம் காக்கும் ஸ்டாலின் இது போன்ற பல திட்டங்களை நிறைவேற்றக்கூடிய நிலையில் இருக்கும் நாங்கள் எங்களது பணி இக்கட்டான சூழ்நிலையிலும் கூட நாங்கள் கேட்டுக்கொண்ட எந்த கோரிக்கைகளையும் தமிழக அரசு இன்றளவு செவிசாய்க்கவில்லை. இனியும் இதே போல காலதாமதத்தை அரசு கையில் எடுத்தால் எங்களது போராட்டங்கள் இன்னும் வலிமையாகும் என்பதை இச்சமயத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
காத்திருப்பு போராட்டமானது இன்று மாலை 3 மணியிலிருந்து 8 மணி வரைக்கும் நடைபெறக்கூடிய ஒரு போராட்டம்.
அதில் ஒரு 3 பாயிண்ட் சொல்லணும்ல.
இது என்னன்னா, ஒரு 7 அம்ச கோரிக்கைகளை, 9 அம்ச கோரிக்கைகளை, முதல் 7 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி நடத்தப்பட்டது. அதுக்கடுத்து 9 அம்ச கோரிக்கைகளாக நாங்கள் நடத்திக்கிட்டு இருக்கோம். இதுல முக்கியமானது பார்த்தீங்கன்னா, இவங்க கருணை அடிப்படையில பணி நிமித்தம் 25% 5% குறைக்கப்பட்டது தான் முதல் ஒரு இதுவாக நாங்கள் வச்சிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தா இந்த வருவாய்த்துறை கூட்டமைப்பு சங்கங்களின் முதல் கோரிக்கையாக பணி பாதுகாப்பு. எந்த சூழ்நிலையும் ஒரு வருவாய்த்துறை ஊழியர்கள் வந்து எல்லா இது இக்கட்டான சூழ்நிலையும் முதல்ல நிற்கக்கூடியவங்க வந்து வருவாய்த்துறை அலுவலர்கள் தான். அவர்களுக்கு வந்து சரியான பாதுகாப்பு இல்லாத போது அதை நிறைவேற்ற வலியுறுத்தி தான் இந்த 9 அம்ச கோரிக்கைகளுக்கான காத்திருப்பு போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தை நிறுத்துவதற்கான காரணம் என்னன்னா, அதிகமான பணி சுமைகள். அதாவது ஒரு திட்டம் இன்னைக்கு நடக்கிறதுன்னா அதுக்குள்ளேயே வந்து மனுக்கள் வந்து அதிகமாக அதிகப்படுது. மனுக்கள் அதிகப்படும் போது அதுக்கான தீர்வுகளை நாங்கள் வந்து தீர்வுகளை காண்றதுக்கு ஒரு கால அவகாசம் எங்களுக்கு வேணும். அதை வலியுறுத்தி தான் இந்த உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தை வந்து தள்ளி வைக்கிறது. அதை தள்ளி வைக்கிறதுக்கெல்லாம் கிடையாது, கால அவகாசம் வேண்டி தான் இந்த இது பண்றோம் நாங்கள். கீதா.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம vedhaasnewstimes சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.